ஓம் சாந்தி. நான் ஆத்மா தந்தை சிவபாபாவின் நிரந்தர சந்நிதியில் நிலைநிறுத்திக் கொண்டு வரதானமாக கிடைத்த சகஜ யோகியின் அனுபவத்தில் நிலைத்திருக்கிறேன். நான் ஆத்மா என்பதையும் ஆத்மாவின் ஆதாரம் தூய்மை என்பதையும் தெளிவாக உணர்கிறேன். ஆத்மாவின் அடிப்படை நிலை உறுதி ஆகும்போது சகஜ யோகியின் வாழ்க்கை தானாகவே ஆரம்பமாகிறது. நான் ஒவ்வொரு நொடியும் தந்தையுடன் இணைந்திருப்பதே என் இயல்பு ஆகிறது. நிரந்தரமாக தந்தையுடன் இருக்கும் அனுபவத்தின் மூலம் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு எண்ணத்திலும் ஒத்துழைப்பு தருபவராக நான் மாறி வருகிறேன். நான் எந்த செயலையும் செய்யும் போதும் அந்த செயலின் பின்னால் தந்தையின் துணை இருப்பதை உணர்கிறேன். என் எண்ணங்கள் தந்தையுடன் இணைந்திருப்பதால் அவை சுத்தமாகவும் உயர்வாகவும் இயங்குகின்றன. வேறு எந்த நினைவும் என் மனதை ஈர்க்க முடியாத நிலை எனக்கு வரதானமாக கிடைத்துள்ளது. இந்த நிலையே சகஜ யோகியின் அடையாளம் என்று நான் புரிந்து கொள்கிறேன். நான் யோகத்தில் இருப்பதற்காக தனியாக நேரம் தேட வேண்டியது இல்லை. என் வாழ்வே யோகமாக மாறிவிட்டது. ஒவ்வொரு நொடியும் தந்தையின் நினைவு என்னை வழி நடத்துகிறது. ஒவ்வொரு எண்ணமும் தந்தையின் சந்நிதியில் பிறக்கிறது. ஒவ்வொரு சொல்லும் தந்தையின் சக்தியால் நிறைகிறது. ஒவ்வொரு செயலும் தந்தையின் அனுமதியுடன் நடைபெறுகிறது.
சகஜ யோகியே உண்மையான சக்திசாலி என்பதை கண்டறிகிறேன். என் சக்தி அமைதியாக செயல்படுகிறது. என் அமைதி சுற்றி உள்ளவர்களுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. என் நல்ல எண்ணங்கள் உலகிற்கு அதிர்வுகளை அனுப்புகின்றன. தந்தையுடன் இணைந்திருப்பதால் ஆத்மா எப்போதும் பூரணமாக இருப்பதை உணர்கிறேன். குறைபாடு என்ற உணர்வு என்னிடம் இல்லை. தேடல் என்ற நிலை முடிந்துவிட்டது. நான் பெற்றதை பகிரும் நிலையில் இருக்கிறேன். சிரமம் என்ற அனுபவம் கூட ஒரு பயிற்சியாக மாறுகிறது. ஒவ்வொரு சோதனையும் என் யோகத்தை மேலும் உறுதியாக்குகிறது. தந்தையின் நினைவு என் பாதுகாப்பு கவசமாக உள்ளது. என் புத்தி தந்தையிடம் இணைந்திருப்பதால் மாயையின் தாக்கம் என்னை அணுக முடியாது. நான் சகஜமாகவே மாயையை வெல்லும் நிலையில் இருக்கிறேன். தந்தையுடன் நிறை நிரந்தர இணைப்பு தந்தையுடன் நிரந்தர இணைப்புதான் என் உயர்ந்த அடையாளம். ஒவ்வொரு நொடியும் தந்தையின் அனுபவத்தில் இருப்பதே என் வாழ்வின் வெற்றி. நான் இப்போது யோகியை விட யோகத்தின் உருவமாக மாறி வருகிறேன். என் இருப்பே ஒரு செய்தியாக மாறுகிறது. என் அமைதியே ஒரு சேவையாக மாறுகிறது. என் பார்வையே ஒரு ஆசீர்வாதமாக மாறுகிறது. மௌனத்தில் இருந்தாலும் நான் சேவை செய்கிறேன். இந்த நிலையே சகஜ யோகியின் பூரண நிலை என்று நான் உறுதியாக அனுபவிக்கிறேன். ஓம் சாந்தி.